தானம் அப்படிங்கிறது ஒன்றை மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது, அது பண உதவியாக இருந்தாலும் சரி, பொருள் உதவியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்றை மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் ஒன்றை எதிர்பார்த்து கொடுப்பது அப்படிங்கிறது தானம். தர்மம் அப்படிங்கிறது எதையுமே எதிர்பார்க்காமல், எந்த ஒரு பிரதிபலனையுமே எதிர்பார்க்காமல் நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு பெயர் தான் தர்மம். தர்மம் தான் உங்களை உங்களுடைய பிறவி சூழலிருந்து விடுபட வைக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா இயல்பாக இருக்கணும். இயல்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எப்படி உங்கள் குழந்தைகளுக்கு செய்வீங்களோ அந்த மாதிரி மற்றவங்களுக்கும் நீங்கள் செய்யணும். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எப்படி செய்வீங்களோ, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு செஞ்சுட்டு இதை இப்படி செஞ்சுருக்கோம், இதை இப்படி செஞ்சுட்டோம் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு நினப்பு வருமா? எந்த ஒரு நினப்புமே வராது. அந்த மாதிரி குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு செய்கிற மாதிரி மற்றவங்களுக்கும் நீங்கள் செய்யணும். அதுதான் கொடுப்பது இயல்பாக இருப்பது அப்படிங்கிறது. நீங்கள் கொடுப்பது இயல்பாக இருக்கும்போது மட்டும்தான் உங்களுடைய கர்மாக்கள் அத்தனையும் அழிக்கப்பட்டு நீங்கள் பிறவி சூழல்லேருந்து நீங்கள் விடுபட முடியும். அப்படி மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது இதை அவங்க சரியான விஷயத்துக்கு பயன்படுத்துவாங்களா, இதை எப்படி பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற யோசனை கூட உங்களுக்கு வரக்கூடாது. அப்படி யோசனை வந்தாலே நீங்கள் கொடுப்பது தவறு. ஏன் அப்படின்னா அது கர்மா சம்மந்தப்பட்ட விஷயமா மாறிடும். அதே மாதிரி ஒரு அனாதை ஆசிரமத்துலேருந்து வராங்க அல்லது முதியோர் இல்லத்துலேருந்து உதவி கேட்டு வராங்க அப்படின்னா எல்லாருமே என்ன செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாததை, நீங்கள் பயன்படுத்தாததை தான் கொடுத்து உதவுறீங்க. அது கொடுக்கும் முறை இல்லை, அது சரியான முறையே இல்லை. உங்களுக்கு ஒன்று வேணும்னா எப்படி செய்து கொள்வீங்களோ அந்த மாதிரி மற்றவர்களுக்கு வேணும்னு நினச்சி நீங்கள் அங்கே கொடுக்கணும். கொடுக்குறோம் அப்படிங்கிற நினப்பு கூட இருக்கக்கூடாது. எதை நீ நினைக்கிறாயோ அதையே மற்றவர்களுக்கும் கொடு அப்படிங்கிறதோட வாசகத்தோட உண்மையான பொருளே இதுதான். உங்களுக்கு எது வேணுமோ அதையே மற்றவர்களுக்கும் கொடு அப்படிங்கிறது தான். அதாவது நீங்கள் வேற இல்லை, மற்றவர்கள் வேற இல்லை, உங்களுடைய குடும்பம் வேற இல்லை, இந்த சமுதாயம் வேற இல்லை, எல்லாருமே ஒன்று தான். உங்களுடைய அறியாமையால் இந்த வேற்றுமையை உருவாக்கி வச்சுருக்கீங்க. அதே மாதிரி நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது இதை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துவாங்களா, கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்துவாங்களா அப்படிங்கிற யோசனை வரும்போதே அங்கே உங்களுக்கு கர்மா ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சிடும். என்ன அப்படின்னா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, நீங்கள் கொடுக்கறது அவர் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும், கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்துறதுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறீங்க, ஒருத்தருக்கு பண உதவி கொடுக்கும்போதே இவர் அந்த பணத்தை வச்சு என்ன செய்வார், சாப்பாடு சாப்பிட்டாருன்னா நம்ம கொடுக்கறது நல்ல விஷயம். இதே அவர் வேறு விதமாக தவறான வழியில் பயன்படுத்துகிறார் அப்படின்னா நம்ம கொடுப்பது தவறாயிடுமே அப்படின்னு நினைக்கிறீங்க. அதாவது அவர்கிட்ட தவறு இல்லை, உங்ககிட்ட தான் தவறு இருக்குது. நீங்கள் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். கொடுப்பது மட்டும்தான் உங்களுடைய தன்மை, ஆராய்வது உங்களுடைய தன்மை கிடையாது. ஆராய்வது மிகப்பெரிய தவறு.
ஆராய்வது தான் கர்மாக்கு அடிப்படையே. அதனால் கொடுப்பது மட்டும்தான் உங்களுடைய வேலை. அவர் அதை வாங்கி என்ன பண்ணினாலும் அது அவர் சார்ந்த விஷயம், உங்கள் சார்ந்த விஷயமே ஆகாது. அவர் என்ன பண்ணினாலும் அதை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லை. அதனால் உங்கள் இயல்பாக கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. அடுத்தது கொடுக்குறவங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பேனரில் உங்களுடைய பெயர் பெருசாக வரணும்னு நினைக்கிறீங்க. இல்லை அப்படின்னா மைக்கில் அலௌன்ஸ் பண்ணி உங்களை வாழ்த்தணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் கொடுக்கறது நாலு பேருக்கு தெரியணும்னு நினைக்கிறீங்க. இது கொடுக்கும் முறை இல்லை, இது சரியான முறை இல்லை. அப்போ கொடுக்கக்கூடாதா, உதவி செய்யக்கூடாதானா? அப்படி இல்லை, தாராளமாக உதவி செய்யுங்க. உங்களுக்கு இருப்பதை, உங்களிடம் இருப்பதை கொடுத்து கொண்டே இருக்கலாம், எந்த ஒரு தவறுமே இல்லை. ஆனால் ஆன்மீகத்தில் இது சரியான முறை இல்லை. நீங்கள் உங்களுடைய கர்மாக்கள்லாம் அழிக்கப்பட்டு பிறவி சூழல்லேருந்து விடுபடணும் அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு எப்படி செய்வீங்களோ, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எப்படி செய்வீங்களோ அந்த மாதிரி மற்றவங்களுக்கு நீங்கள் செய்யும்போது தான் நீங்கள் பிறவி சூழல்லேருந்து விடுபட முடியுமே தவிர, நீங்கள் விளம்பரத்துக்காகவோ பெருமைக்காகவோ எதையோ ஒன்று எதிர்பார்த்து கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே பிறவி சூழல்லேருந்து விடுபட முடியாது. அதனால் கொடுக்கும்போது இயல்பாக கொடுங்க. அப்படி இயல்பாக கொடுக்கும்போது உங்களுக்கு நீங்களே நன்மை செய்யக்கூடிய ஒன்றாக அது மலர ஆரம்பிக்கும். அதுதான் உண்மையிலேயே நீங்கள் இறை சேவை செய்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான அர்த்தம்.